வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ஒருங்கிணைந்த உர நிர்வாகம் அப்படிங்கிற கான்செப்டில் ஒருத்தர் பிஹெச்டி பண்ணி காந்தி கிராம யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்துட்டு ஓய்வு பெற்று அவரோட சொந்த ஊரில் இருக்கார். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் ஒரத்தநாடுங்கிற ஊரில். அவரை சந்தித்து அவரோட அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி வீடியோ எடுக்க வந்திருக்கேன். இந்த வீடியோ மூலமாக பார்க்கக்கூடிய விவசாய நண்பர்களும் அவர் சொல்லக்கூடிய அனுபவங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள்.
நன்றி திரு தர்மராஜன் அவர்களே. உண்மையில நான் காந்தி கிராமத்தில் பணி செஞ்சப்போ உங்கள் பகுதிகளெல்லாம் சுற்றாத இடம் இல்லை. ஆனால் அப்போது உங்களுடைய அனுபவம் எனக்கு கிடைக்கல. இப்போ பரவாயில்ல, ஏதோ நம்மளுடைய இந்த தொடர்பு தான், நம்மளுடைய இந்த கம்யூனிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இன்றைக்கி அது வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால நம்ம இன்னைக்கு நீங்கள் சந்தித்து என்னையும் இங்கே வந்து கிட்டத்தட்ட நான் காந்தி கிராமத்தில் ஓய்வு இருந்து ஓய்வு பெற்று எட்டு வருஷம் ஆச்சு.
சரி
எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் வந்து ஏதாவது எங்கள் ஊருக்கு வந்தது பெருமை எனக்கு.
சரிங்க.
திண்டுக்கல் மாவட்டம் நான் ஏன்னா ஒரு எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வருஷம் அங்கே பணிபுரிஞ்சதுனால எனக்கு அந்த மாவட்டம் தான் எனக்கு தாய்க்கு தாய் மாவட்டம் மாதிரி. அங்கே நான் சுத்தாத இடம் இல்லை, பார்க்காத இது இல்லை, எல்லா ஏரியாவும் போயிருக்கேன். நான் என் மாவட்டத்தில் கூட நான் கால்வாசி கூட பார்த்தது இல்லைன்னு இருக்கேன். ஆனால் அந்த ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையில் எங்களுடைய பணி என்னன்னு கேட்டால் விரிவாக்கம், கிராம மக்களுக்கு புதிய புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு செல்வது, புதிய ஆராய்ச்சிகளை வந்து அந்த காலத்தில், அந்த காலம்னா என்ன, கிட்டத்தட்ட ஒரு இப்போ நான் பணி ஓய்வு பெற்று பத்து ஆண்டு ஆகிட்டு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இந்த பணியை தான் செஞ்சேன். அதனால் பார்த்திங்கன்னா அதில் நிறைய நல்ல பணிகளும் செஞ்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அங்கே இருந்த சில இது அழிந்தத்தையும் பார்த்துருக்கோம். இப்போ அய்யலூர் பகுதிகளில் இருந்த செ செங்குறிச்சி இந்த பகுதியிலலாம் இயற்கை உரம்னா என்னமே என்ன தெரியாமல் அப்போ இருந்தாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு கூட நாங்கள் போயிருக்கோம். கடலை, அந்த கொடிக்கடலை, ஆறு மாத கடலை இதெல்லாம் இருந்துச்சு. யூரியாவா என்னன்னு கேட்டாங்க. அந்த பகுதிக்கு யூரியாவை கொண்டு போன பெருமை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா சொல்லுவோம், அதை வந்து இயற்கை விவசாயத்தில் நம்ம அதை வந்து புறக்கணிக்கிறோம். இருந்தாலும் அதெல்லாம் சிலருக்கு அதை அறிமுகப்படுத்தியிருக்கோம் நாங்களுமே. அப்படிப்பட்ட ஒரு மாவட்டம். அதில் வந்து கடைசியாக பிஹெச்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருங்கிணைந்த உர மேலாண்மை அப்படிங்கிறதுல நான் வந்து உங்கள் ரெட்டியார் சத்திரம் பகுதியில் தான் அப்போ வந்து என்னோடய ஆராய்ச்சி இதுக்காக.
இந்த ஆராய்ச்சிங்கிறது வந்து ஆர்கானிக் உரத்துக்காண்டியா இல்லை கெமிக்கல் உரத்துக்காண்டியாங்களா?
இந்த ஆராய்ச்சி முழுக்க முழுக்க கெமிக்கலை குறைக்கணுங்கிறதுக்காக, அதை சார்ந்திருக்கிறது. அதே மாதிரி நம்ம பூமியை வளப்படுத்த வேண்டும், அதன் மூலமாக பூஜை நம்ம செடிகளுக்கு ஒரு வீரியத்தன்மையை கொடுத்து நோய் எதிர்ப்பு தன்மையை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து இப்போ திட்டமிட்டு அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய இறுதி இது என்னென்னா ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் ரசாயனமும் மீதி எழுபத்தஞ்சி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணுயிர் உரங்கள், அதே மாதிரி பசுந்தாள் உரம், குப்பை உரம், இது மாதிரியான பொருட்களை வந்து பயன்படுத்தி கரும்பு உற்பத்தியை வந்து எப்படி அதிகரிக்கிறதுங்கிறது தான் இது பண்ணோம்.
நீங்கள் முழுக்க முழுக்க கரும்புல மட்டும் தான் அந்த ஆராய்ச்சி பண்ணீங்களா?
ஆமாம், அப்போ அதை வந்து கரும்புலாம் பண்ணோம். அப்புறம் அதுக்கு அடுத்தது அதை அடிப்படையாக கொண்டு தான் நம்மாழ்வார் போன்ற அவங்கெல்லாம் வந்து அந்த முதல்ல பசுந்தாள் இதை விதைச்சிட்டு அப்புறம் இது பண்ண சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் அப்புறம் தான் இப்போ நம்மாழ்வார்லாம் அப்புறம் தான் வர்றாரு. முத முதல்ல திண்டுக்கல்ல கோபால்பட்டிங்கிற கிராமத்தில் சரவணன் ஒருத்தர், அவர் இப்போ நிறைய அந்த பாசி இருக்கு இல்லையா, நீலப்ப இந்த பாசி ஸ்பைருலினா, அதை பெரிய அளவில் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இருந்தார். இப்போ அதுவும் ரெண்டு மூணு வருஷமாக எனக்கு தொடர்பு இல்லை. அதுக்கு முன்னால் வரைக்கும் அவர்கிட்ட தொடர்பு இருந்துச்சு. அவர் பண்ணையில் தான் அப்போ, ஏன்னா அவர் தான் இயற்கை இடுப இடுபொருள் வந்து கொடுத்து உற்பத்தியை பண்ணி சில நோய்களிலிருந்து மக்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு ஒரு குறிக்கோளோடு வந்திருக்கேன்னு சொன்னார். அப்புறம் நம்மாழ்வாரை கொண்டு வந்தோம். அவரை கொடுமுடி நடராஜன் ஐயா கொண்டாந்து திண்டுக்கல்ல வச்சு அவருக்கு அந்த பஞ்சகாவியாவை பற்றி பேச வச்சோம். இதெல்லாம் இந்த இதை சார்ந்தது தான், உடனே அந்த ஒருங்கிணைந்தது. அதாவது என்னென்னா, நம்ம கரும்புல எப்படி பண்ணோம்னு சொன்னால் குப்பை உரம் கொடுக்குற அடி உரமாக. அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடையே ஊடு இடை அடி அதிக இடைவெளி உள்ள பயிர் இல்லையா, அதனால அந்த இடைவெளியில் வந்து சணப்பு அது ஒரு பகுதி, அதே மாதிரி தக்கப்பூண்டு அது ஒரு பகுதியில்.
இந்த கரும்பு வேஸ்டேஜும் யூஸ் பண்ணலாமே மொலாசஸ்
ஆமாம், அதெல்லாம் மல்ச்சிங்காக பண்ணோம். அதை வேஸ்டேஜை மல்ச்சிங் போட்டு அதில் இந்த இஎம் தொழில்நுட்பம், நுண்ணுயிருங்கிறதுல இந்த இஎம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண்ணதில் அந்த பிரிக்ஸுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்க்கரை அளவு இதெல்லாம் உண்மையிலேயே அதிகரிச்சிருக்கு. அதெல்லாம் நான் அந்த பர்சன்டேஜ் எல்லாம் சொல்கிற அளவுக்கு இப்போ நான் திடீர்னு எனக்கு அதெல்லாம் ரீகலெக்ட் பண்ண முடியலை. அதெல்லாம் ரொம்ப காலம் ஆச்சு, கிட்டத்தட்ட அது ரெண்டாயிரத்தில் பண்ணது. ஆக அந்த மாதிரி நிறைய அந்த இதில் பண்ணும்பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் நம்ம அந்த சன்னம்பு போடுறோம் இல்லையா, சணப்பை சணப்பை போடும்பொழுது அந்த நெமட்டோடுடைய ப்ராப்ளம்லாம் குறையும்.
சன்னப்ப
நாங்கள் அதே மாதிரி தான் இருந்துச்சு. அதை ஆமாம், ஓரளவுக்கு அது இல்லாமல் இருந்தது.
நம்மளோட பிரச்சனை வராமல் இருந்ததுங்களா?
இதெல்லாம் அடுத்த ஒரு ஆராய்ச்சிகளுக்காக நம்ம எல்லாம் இது பண்ணி சொன்னோம் அந்த காலத்தில். சணப்பைங்கிறது அப்போ வந்து உண்மையில் ஒரு பூச்சி எதிர்ப்பு தன்மைகள் இதெல்லாம் இருந்துச்சு.
ஓ.
அதில் குறைந்த அளவே வந்து நாங்கள் பூச்சி மருந்தே பயன்படுத்தலை. அந்த அளவுக்கு கரும்பு மிக அருமையாக வந்துருந்துச்சு. அது நல்ல வித்தியாசம் இருந்துச்சு. அந்த அடிப்படையில் எனக்கு அந்த தீ அதை பார்த்தா காந்திகிராம் யூனிவர்சிட்டியில் அப்போ சொன்னாங்க. அது எனக்கு எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
ம்.
இது வரைக்கும் பிஹெச்டி தீசிஸில் அதிகமாக வந்து ரெஃபர் பண்ணப்பட்டது உங்களுடைய இதுதான் அப்படின்னு சொன்னாங்க அந்த காலத்தில். மற்றபடி நிறைய தொழில்நுட்பங்களை வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்த மொழிஞ்சு பல பன்னாட்டு தொழில்நுட்பங்களை வந்து இங்கே அறிமுகப்படுத்தணும். முக்கியமாக இந்த இஎம் தொழில்நுட்பம் கூட முதல் முதல்ல நான் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்ல முடியாது, சவுத்துக்கே அறிமுகப்படுத்தினது நான் தான். கண்டுபிடிப்புங்கிறது வந்து இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய பண்ணணும். அதில் என்ன நான் எனக்கு ஏன்னா திருப்திக்கு நான் என்ன எதுவும் கண்டுபிடிச்ச மாதிரி தெரியலை. நிறைய சொல்லியிருக்கோம், நிறைய மாடிஃபை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இஎம்லேயே கூட நிறையா இது பண்ணி தான் இப்போ வந்து நாமளே ஈயம் தயாரிச்சுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லியிருக்கேன். போது அதில் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப இன்றைக்கி நல்லாவே இருக்குது. காசு குறைந்த செலவில் நிறைய பண்ணலான்ட்டு நம்ம நம்மளுடைய அனுபவத்தை கேட்டவர்கள் நிறைய இன்றைக்கி அதை வந்து வெளியில் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பெரிய புதிய கண்டுபிடிப்புன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இது மாதிரிங்கிறதுக்கு இந்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த மாதிரில பார்த்திங்கன்னா இப்போ அந்த பயிர் இதெல்லாம் வந்து ப பூச்சி நோய்கள்லேருந்து இயற்கை விவசாயத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் ஆர்வமாக பண்ணுறா பண்ண வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அவங்கெல்லாம் பின்ன பின்னோக்கி தான் போயிட்டாங்க. என்ன காரணம்னா அந்த பூச்சி நோய்களை அவங்களால கட்டுப்படுத்த முடியலை. அதுக்கு ஒரு இதுதான் அந்த ஜடாம்ன்ட்டு ஒரு தென்கொரிய இது வந்து அது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உலக அமெரிக்கன்ஸ்லேருந்து எல்லாருமே அதை பிரபல்யமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த ஜடாம் சல்ஃபர் தான். அது சல்ஃபர் நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், சாதாரணமாக மார்க்கெட்டில் கிடைக்குது. ஆனால் அது இன்னைக்கு வந்து அங்கக விவசாயத்தில் வந்து அதை ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மூலக்கூறு அது. அந்த அடிப்படையில் அவங்க அதை ஒரு ஜடாம் அந்த சான் ஹூ அவர் வந்து அவர் தான் அந்த சவுத் கொரியனுடைய இது விவசாய இந்த இயற்கை விவசாயத்துக்கு ஒரு ஃபாதர் ஆஃப் இதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இன்னைக்கு பன்னாட்டு லெவலில் இன்னைக்கு அமெரிக்கா, ஐரோப்பாவில் நிறைய இடத்துல பேசுகிறாங்க. அந்த இது நம்ம ஊர்லேயும் இன்னைக்கு சில பேர் பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ தெளிவாக பண்ணுறதுல அது காரணம் என்னங்கிறத பார்த்துருக்கோம். இப்போதான் அதை வந்து சல்ஃபரை பார்த்து போட்டீங்கன்னா அப்படியே களி மாதிரி சோப் மாதிரி ஒரு இதை வச்சு கரைக்க முடியலை.
ஆமாம்.
அதை வந்து நான் இப்போ எளிதாக கரைக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். அது என்னன்னா ஒன்றுமே இல்லை, பெரிய இது இல்லை. தண்ணியை வந்து முடிஞ்சால் மழை தண்ணீர், அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு. அதை பண்ணாமல் நம்ம இங்கே நம்ம தண்ணியை பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய உப்புக்கள் அதை வந்து சரியாக இது பண்ண விடல. அதை வந்து இப்போ நான் வந்து முழுக்க முழுக்க அந்த நம்ம இது டிஸ்டில்டு வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, பேட்டரி இதுக்கெல்லாம் அந்த தண்ணியை பயன்படுத்தி, அப்புறம் மழை தண்ணியையும் பயன்படுத்தி ரெண்டுலேயுமே அந்த ஒட்டுப்பசை செடாம் ஒட்டுப்பசைங்கிறது செடாம் சல்ஃபர் ரெண்டையும் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதை வந்து காட்டுறேன். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளுடைய பூச்சி நோய்கள் வருவதற்கு முன்னாலே நம்ம வந்து என்ன பண்ணணும், இப்போ முக்கியமாக ஏன் கலக்கணும் சல்ஃபர் கூட அந்த இதெல்லாம் நான் இன்க்ரீடியன்ட்லாம் போட்ட இது சல்ஃபர் கூட வந்து சோடியம் குளோரைடு.
வெறும் சல்பர் கூட எதுவும் கலக்கணுங்களா? ம்.
இப்போ சல்ஃபர் ஒரு இப்போ இரு பத்து லிட்டர் தயாரிக்கிறதுக்கு சல்ஃபர் லிக்விடு வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோ சுத்தமான ninety nine point nine percent sulphur. அப்புறம் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு என்ஏஓஹெச் அது வந்து ரெண்டு கிலோ. அப்புறம் வந்து நம்ம சாதாரண கல் உப்பு, நல்ல இந்த அயோடைஸ்டு இல்லாமல் நேச்சுரல் உப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் அல்லது ஒரு கால் லிட்டரு அரை லிட்டரு நீங்கள் வந்து கடல் தண்ணியவே பயன்படுத்திக்கலாம். இது மூணும் தான் இன்க்ரீடியண்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி, அந்த தண்ணிக்கு தான் நம்ம என்ன யூஸ் பண்ணணும்னு சொன்னால் ஒரு மூணு மூன்றரை லிட்டரு போதும்.
மழை தண்ணி.
மழை தண்ணியோ அல்லது டிஸ்டில்டு வாட்டர் பண்ணிங்கன்னு சொன்னால் அதை வந்து என்ன பண்ணும், முதல்ல எல்லாம் முதல்ல அந்த சல்ஃபர் ஒரு சுத்தமான கடினமான பிளாஸ்டிக், ஏன்னா அது வந்து ஆரம்பத்தில் ஒன்று சேர்த்து கலக்கு தண்ணி இடும் பொழுது கிட்டத்தட்ட நூற்றி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் போகும்.
ம். ம்.
அதனால என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் வந்து முதல்ல இந்த சொல்கிற இந்த அடிப்படையில் எடுத்துக்கணும். ஆரம்பத்தில் சுத்தமான அந்த கடினமான வாளி பிளாஸ்டிக்கில் சல்ஃபரு, அதுக்கு மேலே சோடியம் ஹைட்ராக்சைடு, அப்புறம் அந்த கல் உப்பு, அப்புறம் கிளே மினரல்னு ஒன்று அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து தே தேவையில்லைங்கிறா நமக்கு. அது அப்படி தேவைன்னு சொன்னால் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால் இந்த ஜியோலைட்டே ஆட் பண்ணியிருக்கேன். ஜியோலைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம்.
ஜியோலைட்னு என்னதுங்க?
அது ஒரு இயற்கையான ஒரு மினரல். அது பவுடராக கிடைக்கிது.
விவசாயி இயற்கை விவசாயம் பண்ணுற ஆளுக்கு தெரியுமா?
தெரியும் தெரியும். நான் நான் அதை பற்றி நிறையா பேசியிருக்கேன். ஜியோலைட் அந்த காலத்துலேயே. அதில் சிந்தட்டிக் இருக்குது, நேச்சுரல் இருக்குது. நேச்சுரல் இருந்தால் பெஸ்ட்டு, இல்லைனாலும் பரவாயில்ல, அதை இல்லை கிடைக்காதவங்க விட்டுறலாம். விட்டுட்டு அது மேலே என்ன பண்ணுறோம், நம்ம அந்த ஒரே டயத்தில் மூணு புள்ளி அஞ்சு லிட்டர் தண்ணியை ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு அதை நல்லா ஒரு மரக்குச்சியோ அல்லது நல்ல ஸ்டீல், சுத்தமான ஸ்டீல் கொண்டு கையாலேயே நல்லா சுற்றணும்.
ஸ்டீல் அரிச்சிடாதா?
ஸ்டீலில் வந்து அரிக்காதான், சுத்தமான ஸ்டீலாக இருக்கணுங்கிறது. அல்லது மரக்குச்சி அகப்பை நம்ம பகுதியில் கிடைக்கும் நல்லா ப இது அந்த மாதிரி போட்டு அதை என்ன பண்ணுறீங்க, நல்லா சுற்றுறீங்க. ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா சுற்றும் பொழுது அது என்ன ஆகும், கொஞ்சம் நாள் அப்படியே நல்ல ஒரு அருமையான லிக்யூடாக வந்துடும். அதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நல்லா தெளிவாக அவங்களுக்கு கரையிற வரைக்கும் நீங்கள் அதை சுற்றணும், அவ்வளோதான். அதை வந்து இப்போ என்ன பண்ணால் நம்ம அந்த சாயம் கலக்கிறதுக்கான ஒரு இது வச்சுருக்காங்களே கலக்கி, அந்த மாதிரி கூட வச்சு நீங்கள் மின்சாரத்தை வச்சு கலக்கிறவங்களும் கலக்க, அது பெரிய அளவில் ஒரு இருபது லிட்டரு முப்பது லிட்டரு நாற்பது லிட்டர் பண்ணுறவங்க அதை பயன்படுத்தலாம்.
ம்.
அதை இப்போ அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்டீலில் பண்ணதாக இருக்கணும், அல்லது பிளாஸ்டிக்கோ இதில் இருக்கிறதுல பண்ணலாம். அந்த மாதிரி சுற்றி பண்ணிட்டீங்கன்னா பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஹீட் வந்து அதனால் என்ன க முக கண்ணாடி போட்டுக்கிறது நல்லது, சேஃப்டி இது. அதே மாதிரி மாஸ்க் போட்டுக்கிறது நல்ல, சல்ஃபர் நெடி நல்லா இது ஏறும் அது மாதிரி. அப்புறம் மேலே படாத அளவுக்கு எட்டி நின்றுட்டு அதை கலக்கி வச்சுட்டிங்கன்னா அந்த சூடு ஆறின பிறகு அதை நீங்கள் எடுத்து வச்சு
இது எத்தனை நாளைக்கு வைக்கணும்? அது ஒரு நாள்ல ரெடி ஆயிருமா?
ஒரே நாளில் ரெடி ஆகிடும். அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தா எவ்வளோ நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஆறின பிறகு நீங்கள் ஒரு கடினமான பிளாஸ்டிக்லையோ இல்லை கண்ணாடி பாட்டில்கள்லையோ அதை அடைச்சி வச்சுக்கிட்டு விவசாயிகள் அதை வந்து பத்து நாள் பூச்சிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு ஏழு நாளைக்கு ஒரு நாள் அஞ்சு நாளைக்கு ஒரு சுத்தம் கூட நீங்கள் அதை கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் கொடுத்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு பயிர் வளர்ச்சி. ஏன்னா சல்ஃபர் வந்து இன்றைக்கி அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு மில்லி, பத்து பத்து லிட்டருக்கு இருபது மில்லி அப்படிங்கிற அளவில் அதை பயன்படுத்திக்கலாம்.
டோசேஜ் அளவுங்க பத்து லிட்டருக்கு.
இதை பயன்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தது அந்த ஒட்டுப்பசை. அந்த ஒட்டுப்பசை வந்து பார்த்திங்கன்னா அதே ஜடாம் அவங்களே சொல்கிறது தான், அதையும் நாமளே தயாரிச்சுக்கலாம். அதுக்கு முக்கியமான தேவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து இருபது லிட்டர் தயா ஒட்டுப்பசை தயாரிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அறநூற்றி நாற்பது கிராம். ஏன்னா இது மொத்தம் ஐநூறு லிட்டருக்கு சொன்னது, நான் வந்து அதை ஒரு நம்ம விவசாயிகள் எளிதாக சொல்கிறேன் செய்கிறதுக்காக ஒரு இருபது லிட்டருக்கு நான் சொல்கிறேன். அந்த இருபது லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்ம ஒரு வந்து அறநூற்றி நாற்பது கிராம் சுத்தமான பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கேஓஹெச். அது அடுத்தது மிக சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு எண்ணெய். நான் இப்போ வந்து பாமாயிலில் தான் பண்ணியிருக்கேன், வேப்பெண்ணெயில் பண்ணியிருக்கவங்க இருக்காங்க. அவங்க சொல்கிறது வந்து அங்கே சீப்பாக கிடைக்கிறது கனோலா ஆயில்னு ஒன்று. கனோலா ஆயில் நம்மளுக்கு நார்த் இந்தியா இங்கே கிடைக்கும், கிடைக்காது. கடுகெண்ணெயில் கிடைச்சாலும் கூட பண்ணலாம், அதுவும் நம்மளுக்கு கிடைக்கிறது. மற்ற எண்ணெய்கள் வந்து நம்மளுக்கு காஸ்ட்லி, அதனால அது வேணாம். அந்த மாதிரி சீப்பாக எந்த எண்ணெய் கிடைக்குதோ வேப்பெண்ணெய்களை கூட பண்ணிக்கலாம். அப்போ அது மாதிரி எடுத்துக்கிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு புள்ளி ஆறு லிட்டர், அறநூற்றி நாற்பது கிராம் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, மூணு புள்ளி ஆறு லி லிட்டர் எண்ணெய், ஏதாவது சீப்பாக எண்ணெய், இது ரெண்டும் தான். இதை வந்து என்ன வச்சு வச்சு என்ன பண்ணுறீங்க, முதல்ல வந்து இந்த இது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை இதே மாதிரி ஒரு கடினமான வாளியில், பிளாஸ்டிக் வாளியில் போட்டுட்டு அதில் வந்து ஒரு முந்நூறு மில்லி அல்லது ஐநூறு மில்லி வரைக்கும் சுத்தமான அதே மாதிரி மழை தண்ணீரோ அல்லது இந்த டிஸ்டில்டு வாட்டர் ஒரு ஐநூறு மில்லி ஊற்றி அந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை வந்து கையால் அப்படியே சுற்றுனீங்கன்னாலே போதும். கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்ங்கிறது இல்லை, ஏதோ ஒரு பக்கம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்படி சுற்றுனீங்கன்னா கரைஞ்சிரும். அதை கொஞ்ச நாள் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதில் என்ன பண்ணுறீங்க, இந்த எண்ணெயை அப்படியே எடுத்து ஊற்றுறீங்க. ஊற்றி அப்படியே அதை கலக்குறீங்க நல்லா. இதே மாதிரி மரக்குச்சியோ ஏதோ வச்சு கலக்கும்பொழுது அது நல்லா அப்படியே மெழுகு மாதிரி வந்துடும். மெழுகு மாதிரி நல்லா வந்து நல்லா கலக்கின பிறகு இதுக்கு இதுக்கும் நம்ம வந்து அந்த கலக்கிய மின்சார கலக்கியை பயன்படுத்தலாம். அல்லது கையாலே சின்ன குவான்டிட்டினால கையாலே, நான் கையால் கலக்குனதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். கலக்கியிருக்கு, அதை கலக்கிட்டு அதை என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே விட்டுறணும். ஒரு மூன்று நாள் அதை அப்படியே மூடி ஒரு இடத்துல வச்சுட்டு மூணாவது நாள் என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து ஒரு அஞ்சு லிட்ரு அஞ்சு லிட்ரு என்ன பண்ணுறீங்க, சுத்தமான அதே மாதிரி மழை தண்ணீரோ அல்லது இந்த க இது டிஸ்டில் வாட்டரே வச்சு நல்லா அதை உடச்சி விட்டு குத்தி உடச்சி அதை நம்ம மெழுகு அதை ஒரு இது மாதிரி ஆகிடும். அப்படியே நம்ம இந்த நெய் இதெல்லாம் உருகி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா வெண்ணெய் வெண்ணெய் உருகிற மாதிரி ஆகிடும்.
என்ன மாதிரி
அது நல்லா உடச்சி விட்டு அதில் தண்ணியை விட்டு அப்படியே நல்லா கலக்கிக்கிட்டே வந்தீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு உடைய ஆரம்பிக்கும். அதனால அப்புறம் அது வந்து ஒரு பத்து லிட்டர் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் டிஸ்டில் வாட்டரை இதை வந்து ஊற்றி அதை அப்படியே க இது பண்ணிங்கன்னா தெளிஞ்ச ஒரு நல்ல ஒட்டு பசை கிடைக்கும். பதினஞ்சு லிட்டருக்கு வந்து
இது எப்படி அந்த சிலிக்கான் ஸ்ப்ரெட்ரு மாதிரியே ஸ்ப்ரெட் ஆகுதுங்களா? நான் பார்த்துருக்கீங்களா?
அந்த இது ஸ்ப்ரெட்டு வந்து செடியில் நல்லா ஒட்டி இதாகுது, சிலிக்கான் இது மாதிரி வரல.
ம்
ஆனால் இலைகளில் படும்பொழுது பார்த்திங்கன்னா அழகாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகி நம்ம சாதாரணமாக அடிக்கிறதுக்கும் இதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்குது.
ம்
அதை இப்போ தான் நான் முதல் முறையாக என்னுடைய ஒரு சில ப செடிகளில் அடித்தும் பார்த்துருக்கேன். நான் இப்போ தான் தயார் பண்ணேன் லாஸ்ட் வீக்கு. நல்லா எனக்கு இங்கே சில லிமிட்டேஷன், ஸ்ப்ரேயர் சரியான ஸ்ப்ரேயர் இல்லை, இருந்தாலும் ஒரு இது வச்சுருக்கேன், அந்த இந்த ஸ்ப்ரேயர், அந்த வெஹிக்கிள்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்கு அது ஹை இது ப்ரெஷரில் வச்சு அடித்தேன். அதுலேயே நல்லா இது இது ஸ்ப்ரெட்டிங் கிடைக்குது. ஆனால் இது வந்து இயற்கையாக உள்ளது. ரெண்டுமே அமெரிக்கன் யூஎஸ்ஏடி என்ன யூஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் யூஎஸ்டிஏமா அவங்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆர்கானிக் இன்புட் இது.
இந்த இயற்கை பூச்சி வெட்டி தயார் பண்ணுறவங்க சோத்து காத்தால போட்டாலே அந்த ஸ்ப்ரெட்ரு வேலை செஞ்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
அதை நீங்கள் அதெல்லாம் அதை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இதுலேயுமே அதை நம்ம வேணால் அதை பண்ணி பார்க்குறோம், பார்ப்போம். அதை இதுலேயே பண்ணி பார்க்கலாமா இல்லை செப்பரேட்டாக பண்ணி பார்க்கலாம், பண்ணலாம். இல்லை உங்களோட ஐடியா ஒரு இது அறிவுரைக்கு நல்லது. இதெல்லாம் அதான் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்பொழுது தான் உங்களோட உங்களோட இது வரும்.
பார்ப்போம், அதையும் பண்ணி பார்க்கலாம். இது இப்போதைக்கு சிம்பிளாக எளிமையாக இது வந்து பண்ணுறதுக்கு விவசாயிகளே பண்ணிக்கக்கூடிய.
இப்போ சார் நீங்கள் இப்போ சொன்ன பொட்டாசியம் ஆக்சைடு, சல்பர் எல்லாம் உரக்கடையில் போய் கேட்டால் கிடைக்காது. ஏன்னா உரக்கடைக்கு இது சப்ளை வர்றது கிடையாது. நான் நேரடியாக இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு போகிறது. இது நீங்கள் சொல்கிறீங்க வீடியோ மூலிமா, இதை பார்க்கக்கூடிய விவசாய நண்பர்கள் வந்து எங்கே போய் வாங்குவாங்க, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
இந்த சயின்டிஃபிக் கெமிக்கல்ஸ்ன்ட்டு அங்கங்கே வச்சுருக்காங்க. இது இப்போ ஒரு மாவட்டத்துலேருந்து நம்ம திண்டுக்கல்ல கூட நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த காரைக்குடி பஸ்ஸெல்லாம் நிற்கிது இல்லையா? திண்டுக்கலுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் திண்டுக்கல் பகுதியை நான் அந்த பகுதி அறிமுகம் நான் சொல்கிறேன். அதே மாதிரி எனக்கு இப்போ சேலத்துலேருந்து தான் வந்தது. சேலத்துலேருந்து சயின்டிஃபிக் கெமிக்கல்ஸ் இதுலேருந்து அந்த மாதிரி பியூர் கெமிக்கல்ஸ் விற்கக்கூடிய கடைகளில் கிடைக்கும், பெரிய பெரிய நகரங்களில் கிடைக்குது. அது
போய் கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டாங்க, வாங்கி வேறு ஏதோ பயன்படுத்த போகிறான்னு பயப்பட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. சில
சல்ஃபர் மாத்திரம் கொஞ்சம் இது வந்து, ஆனால் அதை வந்து நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி விவசாய பர்பஸுக்கு தான் சொன்னால் இது பண்ணலாம். அல்ல உங்களுடைய கமர்ஷியலாக கிடைக்கல சல்ஃபர், அது எத்தனை அதை நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ்னு பார்த்துக்கிட்டேன் கிடைக்குதா?
அதை கூட யூஸ் பண்ணலாங்களா? அது தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் கிடைக்குது இப்போ.
அப்போ அதே பயன்படுது. அதுதான்
அது காஸ்ட்லியாக இருக்குது. நீங்கள் இண்டஸ்ட்ரிக்கு வரக்கூடிய விலை கம்மியாக இருக்கும்ல.
ஆமாம், அது ஆமாம், அது லேப் கெமிக்கல்னு சொல்லி கமர்ஷியல் இதுக்கு சீப்பாக இருக்கும்.
ம்
அதை கூட நீங்கள் வாங்கலாம். அதை நம்ம வேணால் நம்ம பேசிக்கலாம் அங்கங்கே. அல்லது நீங்களே கூட இப்போ மாதிரி ஒரு ஒரு போக்கு இது உள்ள ஒரு இவங்க கூட அதை வாங்கி நீங்கள் விநியோகம் பண்ணலாம். திண்டுக்கல் நம்ம உங்களுக்கு நீங்கள் திண்டுக்கல் பகுதினால நான் சொல்கிறேன், நம்ம நண்பர் தான் அங்கே இந்த லேப் கெமிக்கல்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணுறாரு. அந்த காரைக்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புலேயே ஜேகேன்னு வந்துட்டு நான் ஒரு நம்பர் வேணா பேசுகிறேன். இதுதான் நம்ம செய்யக்கூடிய விவசாயிகள் செய்யக்கூடிய ஸ்ப்ரெட்டர். இதை இலையில வச்சு பார்ப்போம். நீங்கள் இந்த ஸ்ப்ரெட்டை இப்போ இலையில வைக்கிறேன்.
ம்
அது பாருங்க, அப்படி ஸ்லோவாக தான் இதாக மற்ற கமர்ஷியல் இது மாதிரி இல்லைன்னாலும் இது ஏதோ ஒரு ஆக்ஷன் இருக்குது இதில் ஆகுது.
ஐம்பது பர்சன்ட் ஆகுது. மறுபடியும் அந்த அந்த பக்கம் வைங்க, அங்கே வைங்க. ம் ஆகுதுங்க. அதான் சிலிக்கானோட ஒரு ஐம்பது பர்சன்ட் ஸ்லோவாக இருக்குது.
ம் இந்த இதில் வைக்கிறோம். இந்த இருக்கிற தண்ணியை வந்து எப்படி கொண்டு போய் பாருங்க, தண்ணி ஸ்டா நிற்கிற ஸ்டாக்னேட் ஆகி நிற்கிற மாதிரி இருக்குது. அதில் இது வச்சதும் பாருங்க எப்படி ஒடியா இருக்குதுன்ட்டு. இதான் நம்ம தயாரிக்கிற அந்த சல்ஃபர். இந்த லிக்விட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எவ்வளோ காலம் வேணாலும் இந்த பெட்பாட்டில் வச்சுருக்கேன், நீங்கள் வச்சு பயன்படலாம். இதுக்கு எக்ஸ்பைரியே இல்லைக்கலாம். அதனால வந்து இது நம்ம எளிமையாக தயாரிச்சுக்கலாம். இப்போ அடிக்கடி நம்ம வந்து இதை வந்து ஒரு வார இன்டர்வல்ல இது பண்ண இயற்கை விவசாயிகள் பயன்படுத்தினா நிச்சயமாக பூச்சி நோயை தவிர்க்கலாம்னு சொல்கிறோம். பயிர் வளர்ச்சியும் நல்லா இருக்குது. காய்கறி இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து இதை வச்சே பயன்படுத்தி செய்கிறாங்க. இதை இது ஒரு பெரிய பேட்டன் பண்ணாத ஒரு இன்வென்ஷன் தான் சொல்லிட்டு இருக்காப்புல. இதை மக்களுக்காக அவரும் அர்ப்பணிச்சிட்டாரு. இதை நம்ம இந்த மாதிரி முறையாக செய்கிறது தான் நம்மளுடைய இது. பார்த்தீங்கன்னா நான் எனக்கே நான் நிறையா சொல்லி கொடுத்து அதை வந்து தவறாக பண்ணி அதை பயன்படுத்த அதை முடியாமல் இருக்கிற மாதிரி
இப்போ அடித்து அந்த பூச்சியெல்லாம் கேட்டுருக்குங்களா?
முதல் முறையாக இது பண்ணியிருக்கேன். செடியோட இதை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அந்த வளர்ச்சியெல்லாம் நம்ம தான் பார்க்கணும். அது அடுத்த முறை நான் ஸ்ப்ரே பண்ணால் அது முறையான ஸ்ப்ரேயரில் சொன்ன விவசாயிகள் அவங்களே அந்த கை ஸ்ப்ரேயர் இந்த மாதிரி பயன்படுத்தும் போது நிச்சயமாக அதில் எஃபெக்ட் இருக்கும். அது மாதிரி இந்த ச இதோட வாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு மிக்ஸ் பண்ணி அடிச்சுட்டு வந்தோம்னா நம்ம இந்த தீக்குச்சி வாடை வரும் இல்லையா, சல்ஃபர்னால அந்த வாடை நம்ம கையை விட்டு போகிறதுக்கே ஒரு அரை மணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். என்ன சோப்பு போட்டு கழுவினாலும் அந்த வாடை அப்படி இருக்குது. அதனால் அந்த ஸ்மெல்லுக்குமே நம்ம பூச்சிகள் அண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நோய்கள் எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அடிச்சாம்பல் நோய், ஆந்த்ரக்னோசிஸ் இதுவே கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறா.
அது சல்பருக்குலாம் சல்பர் மல்டி பர்பஸ் தானுங்க.
ஆமாம், மல்டிபர்பஸ்.
மைட்ஸு கேட்கும், க்ரோத் வரும்.
ஆமாம். அப்புறம் அதை விட இது நுண்ணூட்டம், ஒரு இது இடைப்பட்ட ஒரு ஊட்டம்.
ஆமாம்.
இது வந்து கடலைக்கெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னு சொன்னால் சல்ஃபர் அதுக்கு முக்கியமாக, அதெல்லாம் சல்ஃபர் தேவையுள்ள பயிர். அதனால அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய எண்ணெய், இது எண்ணெய் சத்து இதெல்லாம் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி இந்த கேபேஜ் இதுக்கெல்லாம் வந்து உண்மையிலே சல்ஃபர் தேவையான ஒரு பயிர். அதுக்கு இது ஒரு நுண்ணூட்டம் மாதிரியும் இது செயல்படுது. அதனால் இதை வந்து கட்டாயம் நீங்கள் விவசாயிகள் எளிமையாக பண்ணி பயன்படுத்தலாம். ஆனால் இது நீங்கள் அதை எப்படி கொண்டு போகிறீங்கிறது இருக்குது மக்கள். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் எங்களுடைய முழு நேரமும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஒரு சேவை செய்வதா சேவை செய்கிறதுக்காக அர்ப்பணிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி இப்பயும் நீங்கள் ஏதாவது தகவல் வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி செய்கிறதுன்னு மீண்டும் மீண்டும் கேட்காம, ஏன்னா இப்போ எல்லாம் இடுபொருள் சொல்லியாச்சு, செய்கிற முறை சொல்லியாச்சு, அதை நீங்கள் தயாரிப்பு பண்ண நேரத்தில் உங்களுக்குள்ள இடர்பாடுகள் எப்படி பயன்படுத்துறது, இந்த மாதிரி சந்தேகங்கள் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது மாதிரி இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் சந்தேகம் ஏற்பட்டால், இல்லை கிடைக்கல இந்த பொருள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரியான கேள்விகளை கேளுங்க. அதுவும் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயங்காலம் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நைட்டு அது வரைக்கும் பேசுங்க. இடையில பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் வயசான ஆட்கள் மத்தியானம் தூங்கிட்டு போய் மூணு மணிக்கு எழுப்புறாங்க நிறைய பேர். அதனால காலையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து மணி வரைக்கும் பேசுங்க. தொடர்பு எண் வந்து பார்த்தீங்கன்னா nine double four two five four two nine one five, Udhayakumar.